வணக்கம் and welcome to Arasiyal Pettai. வணக்கம் சார்.
வணக்கம் சுமியா.
சார் சார் ஆம் ஆத்மி கட்சியிலிருந்து டெல்லியுடைய முன்னாள் அமைச்சர் இந்த கட்சியிலேருந்து இப்போ பாஜக கட்சிக்கு போய் இணைஞ்சிருக்காரு. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா பாஜகவால் ஆம் ஆத்மியுடைய டெல்லி முதலமைச்சருக்கு என்ன மாதிரியான நிலைமை ஏற்பட்டுச்சு அப்படின்றத நம்ம பார்த்தோம். இப்படி இருந்த சூழ்நிலையில கூட இந்த கட்சியிலேருந்து ஒருத்தர் பாஜகவில் போய் இணைஞ்சிருக்காருன்னா பாஜக கிட்ட இவருக்கு ஹெவியாக எது லைக் பண்ண வச்சதுன்னே தெரியலையே சார்.
இல்லை, அவர் மீது வந்து இப்போ பல்வேறு ஆம் ஆத்மி தலைவர்கள் மீதான இடி ரெய்டு விசாரணை இதெல்லாம் நடந்தது மாதிரி இவர் மீதும் வந்து விசாரணை நடந்தது.
ஓகே.
அந்த குறிப்பாக அந்த மதுபான எக்ஸஸ் அந்த ம கொள்கை முடிவு அதுக்கான இதில் தான் வந்து ஆம் ஆத்மியினுடைய டெல்லி துணை முதலமைச்சர் மணிஷ் சிசோடியா, இன்னும் சொல்ல போனால் டெல்லியினுடைய முதலமைச்சர், ஆம் ஆத்மியினுடைய தலைவர் திரு அரவிந்த் கெஜ்ரிவால் எல்லாமே வந்து சிறை போயிட்டு இருந்தாங்க.
ம்
இது அந்த பட்டியலில் வந்து இவர் இருந்தார். இவருக்கு ஒரு இவர் விசாரணைக்கு கூப்பிட்டுருந்தாங்க, இவருக்கு ரெய்டெலாம் அடிச்சிருந்தாங்க.
ம்
இவர் வந்து ரொம்ப கொஞ்சம் உஷாரான ஆள். என்ன செஞ்சால் அவங்களுக்கு பிடிக்கும்.
ம் ஓகே.
இப்போ சுவேந்து அதிகாரின்னு ஒருத்தர் இருக்கார், அவர் திரிணாமுல் காங்கிரஸில் இருந்தார். அவர் இடி ரெய்டு அடித்தாங்க. அவர் நேராக ஒரு சிம்பிளாக ஒன்றும் பண்ணிக்கல, இடி ரெய்டுன்னொடனே புரிஞ்சுக்கிட்டார் ரைட்டு என்ன பண்ண போகிறாங்கன்ட்டு.
ம்
நேரடியாக வந்து எந்த தியாகத்துக்கும் அவர் தயார் இல்லை. நான் தியாகம் பண்ணிட்டுலாம் வந்து எந்த கொள்கையும் காப்பாற்றுறதுக்கு நான் ஆள் கிடையாது அப்படிங்கிற, நான் ஒன்றும் செந்தில் பாலாஜி கிடையாது அப்படிங்கிற மாதிரி வந்து உடனடியாக அவர் வந்து மா மாற்று கட்சிக்கு போயிட்டார்.
ம் ம் ம்
இப்போ வந்து பிஜேபியில் வந்து மிக முக்கியமான பொறுப்பில் இருக்கார்.
ம் ம் ஓகே ஓகே.
அதே மாதிரி தான் இவர் எடுத்திருக்கார் முடிவு. நான் எதுக்கு நான் ஜெயிலுக்கு போகணும், நமக்கு எதுக்கு கஷ்டப்படணும், நம்ம ஊழலை ஒழிக்க வந்தோம், நம்ம மேலேயே ஊழல் குற்றச்சாட்டு. அப்போ ஊழல் இந்த இது செய்யக்கூடிய கட்சி எந்த, அதுக்கு யார் எந்த கட்சிக்கு பெயர் பெற்ற கட்சியோ அந்த கட்சிக்கு போயிடலாம்னு சொல்லிட்டு
அங்கே போனால் பெருசாக மக்களுக்காக வேலை செய்ய வேண்டிய வேலையும் இல்லை, ஃப்ரீயாகவே இருக்கலாம்.
அவங்க தான் வாஷிங் மிஷின். ஆமாம், ஃப்ரீயாக இருக்கலாம், வாஷிங் மிஷின் உடனே வெளுத்துருவாங்க.
இருக்கலாம். ஓகே.
நாளைக்கு இது இன்றைக்கி இன்றைக்கே அவருக்கு அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு, க்ளீன் சிட்டாக.
ம் ம் ம்
அவர் அவர் வந்து தூய்மையான மனிதர்னு சொல்லிட்டு நாளைக்கு அவருக்கு டெல்லியில் போட்டி போடுறதுக்கு வாய்ப்பு கொடுப்பாங்க. இது எல்லாமே நடக்க தான் போகுது.
ம்
ஏன்னா டெல்லி தேர்தல் வேறு வரப்போகுது இல்லையா, அதனால் வந்து இந்த வேலையில் இறங்கியிருக்காங்க.
ஃபைன்.
என்ன தான் வந்து மக்கள்கிட்ட கழுவி கழுவி ஊற்றினாலும் பாஜக திருந்த போவதில்லை என்பதற்கான எடுத்துக்காட்டு தான் அது.
ம் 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 சார், கலைஞர் நூற்றாண்டு மருத்துவமனையில் ஒரு அதிர்ச்சிக்குள்ளான சம்பவம் நடந்தது. நம்ம எல்லாருமே அதுக்கு ரொம்பவே வருத்தப்பட்டோம். அதை தாண்டி ஊடகங்கள், அதுவும் ஒரு சில ஊடகங்கள் எப்படி இந்த விஷயத்தை வந்து வெளில ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்கன்றது ஒன்று இருக்குல்ல, தவறாகவே வந்து சித்தரிக்கிறது அப்படின்ட்டு நம்ம நிகழ்ச்சியில் அதை பற்றி நம்ம பேசியிருந்தோம். இப்போ அதற்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் பண்ணியிருக்காங்க. இந்த கலைஞர் மருத்துவமனை அப்படின்ற பேரில் தான் வந்து மக்களுக்கு பிரச்சனை போல் மாற்றணும் அப்படின்ற ஒரு தவறான செய்தியை சித்தரித்து போட்டது மட்டும் இல்லாமல் அதை கட்டுமரம் அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. இது பயன்படுத்துறதுக்கு எவ்வளோ தைரியம் அப்படின்றத தாண்டி எவ்வளோ இழிவாக இவங்க நடந்துக்கிறாங்கன்றது தான் தோணுது.
ஊடகம் என்பதற்கான ஒரு சில இதெல்லாம் விஷயங்கள் இருக்குது.
ம் ம்
அதுக்கான ஒரு ஒரு பெஞ்ச் மார்க் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த பெஞ்ச் மார்க்கை விட தரம் தாழ்ந்து போவது, தரம் தாழ்ந்து செய்திகளை ஒளிபரப்புவதுன்னு ஒன்று இருக்குது.
ம்.
ஆனால் வெளியில் வந்து ஒரு கார்டு எழுதுறதுலையோ ஒரு நியூஸ் ஹெட்டிங் வைக்கிறதுலையோ அது குறைந்தபட்சம் ஒரு அறத்தோடு இருக்கணும் அப்படிங்கிறது இருக்குது. ஆனால் ஒரு பொறுக்கிகள் ஊடகங்கள் நடத்தினா எப்படி நடந்து கொள்வார்களோ அது மாதிரி ஏதாவது ஒரு பொறுக்கிகளுடைய கூடாரமாக அந்த தொலைக்காட்சி செயல்படுதுன்னு தான் சொல்ல முடியும்.
ம், ம்,
ஏன்னா கலைஞர் வந்து அவர் வந்து தமிழர்களே தமிழர்களே என்னை தூக்கி கடலில் போட்டாலும் நான் உங்களுக்கு கட்டுமரமாக இருப்பேன்னு சொன்னார்.
ம்.
அதை வந்து ஒரு எடுத்துக்காட்டாக கட்டுமரம் வந்து கவிழ்ந்தே விடாது, காப்பாற்றும், கப்பல் கூட கவிழும், கட்டுமரம் கவிழவே கவிழாது என்பதற்கான ஒரு மிகச்சிறந்த ஒரு எடுத்துக்காட்டு. கடலில் தூக்கி போட்டாலும் நான் வந்து கட்டுமரமாக இருந்து காப்பாற்றுவேன்னு சொல்லக்கூடிய ஒரு சொல்லை வந்து எடுத்து அவர் வந்து கிண்டலாக கட்டுமரம் அப்படின்னு சொல்லி இப்போ போடுறது இருக்கட்டும்.
ம், ம்.
கூடுதலாக அந்த பேரை மாற்ற, அந்த நூற்றாண்டுக்கு வந்து கலைஞர் பேரில் அமைந்த அந்த மருத்துவமனையினுடைய பெயரை மாற்ற வேண்டும் அப்படிங்கிற ஒரு செய்தியை வந்து மக்கள் ஆர்வம் சொல்கிறாங்க.
ம், ம்.
என்ன காரணம்? அந்த நேற்று முன்தினம் வந்து அங்கே ஒரு தீ விபத்து நிகழுது. தீ விபத்தில் உள்ள ஜெனரேட்டர் எரிஞ்சிருது, எரிஞ்சு போய் பவர் போயிடுது அந்த மருத்துவமனையில். உடனடியாக அதிகாரிகள் போகிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் உயர்நிலையில் இருக்கக்கூடிய அதிகாரிகள், சுகாதாரத்துறை செயலாளர் வரைக்கும் ஸ்பாட்டுக்கு போயிட்டாங்க. எல்லாரும் போய் இருந்து அங்கே உடனடியாக அடுத்த ஒன்றரை மணி நேரத்துக்குள்ளே வந்து பவர் வந்துடுச்சு.
ம்.
மின் மின்சாரத்துறையினுடைய வேலை வந்து கரெக்டாக அந்த மருத்துவமனையினுடைய எல்லை வரைக்கும் அந்த அந்த டிரான்ஸ்ஃபார்மர் வரைக்கும் சப்ளை பண்ணுது.
ம்.
அதில் எந்த பிரச்சனையும் கிடையாது. அதுக்குள்ளே வந்து இப்போ பொதுப்பணித்துறை தான் நிர்வாகம் பண்ணுது. அந்த பொதுப்பணித்துறை நிர்வாகம் பண்ணக்கூடிய ஜென்ரேட்டர் ஒன்று எரிஞ்சு போகுது. அதுக்கப்புறம் மாற்று ஜென்ரேட்டர் வைக்கிறாங்க. மாற்று ஜென்ரேட்டர்லேருந்து போகக்கூடிய அந்த பாதையில் அந்த லைன் அது எரிஞ்சு போயிடுது.
ம், ம், ம்.
அதற்கு பிறகு வந்து போர்க்கால அடிப்படையில் உடனடியாக வந்து ஃபஸ்ட்டு வந்து ஐசியூக்கு பவரை கொடுத்துட்டு அப்படியே ஒவ்வொன்றா வந்து பவரில் கொடுத்துட்டு சரி பண்ணிட்டாங்க. இது இந்த சம்பவங்கள் நடக்கும்போதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டினுடைய எல்லா உயர் அதிகாரிகளும், இந்த சுகாதாரத்துறை சார்ந்து இருக்கக்கூடிய அதிகாரிகளாக இருக்கட்டும், இன்னும் சொல்ல போனால் மின்சாரத்துறையை சேர்ந்த அதிகாரி, இவங்க எல்லாமே வந்து அஞ்சு விஜிலண்ட்டாக இருந்து வேலை செஞ்சு இப்போ ஒரு பெரிய வேலையை முடிக்கிறாங்க.
ம். ம், ம், ம்.
இப்படியான சூழலில் இதை பற்றியான செய்தியை போடும்போது இந்த தகவலை சேர்க்குறான். பேர் வந்து இருந்தனால தான் அப்படி இந்த செய்தி வருது. ஏன்னா அதுக்கு முன்பாக ஒரு மருத்துவர் கத்தியில் குத்தப்பட்டார்.
ஆமா.
அப்புறம் ஒரு பையன் வந்து ஒருத்தர் இறந்து போயிட்டார்.
இறந்துட்டாங்க.
அவன் வந்து அந்த பையன் வந்து ஒரு தனியார் மருத்துவமனையில் ஆறு மாதம் சிகிச்சை அளிக்கப்பட்டு குடியை நிறுத்தாமல் இப்போ முழுமையாக கணையம் பாதிக்கப்பட்ட ஒரு நபராக இருந்து வெளியில் வந்து அந்த மருத்துவமனையிலேருந்து சிகிச்சை இவ்வளோதுக்கு மேலே அதுக்கு சிகிச்சை கிடையாது, குடியை நிறுத்தணும்னு சொல்லியும் அந்த பையன் கேட்கல, குடிச்சிக்கிட்டே இருக்காப்புல.
ம், ம்.
திரும்ப குடிச்சிட்டு வந்த வந்து தான் மருத்துவமனை அனுமதிக்கப்படுறாரு. அது அந்த அனுமதிக்கப்பட்டதுக்கு பிறகு காப்பாற்ற முடியவில்லை அப்படிங்கிறது தான் சூழல். ஒரு நாளைக்கு வந்து எவ்வளோ பேர் மருத்துவமனையில் அனுமதிக்கிறாங்க. எந்த வயது, சிறு வயது முதல் முதியோர்கள் வரை இறை மரணம் என்பதற்கான காரணம் பல்வேறு காரணமாக இருக்கலாம். ஆனால் ஒரு மருத்துவமனையில் ஆயிரம் படுக்கைகள் கொண்ட ஒரு மருத்துவமனையில் இது போன்ற நிகழ்வு என்பது இயல்பான ஒன்று தான். அப்படி நடக்கும்போது அதை வந்து ஒரு அரசியல் படுத்தணும்னு சொல்லி ஊடகங்கள் செஞ்சாங்க.
ம், ம்.
அது அப்புறம் வந்து பொது, அதாவது சமூக ஊடகத்தில் என்ன ஒரு பிரச்சனை, ஏன்னா ஊடகங்கள் பொய் சொன்னால் சமூக ஊடகத்தில் செருப்பு கழட்டி அடிக்கிறாங்க.
ம், ம், ம்.
ஏன்னா அவன் வந்து அந்த அந்த மெடிக்கல் ஹிஸ்ட்ரியை வந்து வெளி வெளியில் வந்துருச்சு. அந்த பையன் வந்து எவ்வளோ தூரம் ஒரு மோசமாக இருந்திருக்காப்புல, அவர் அவருடைய தனிப்பட்ட பழக்கத்தினால தான் அவ்வளோ ஒரு நிலைமை மோசமாக இருக்குது.
ம், ம்,
கணையம் வந்து ஆறு மாதமாக பாதிக்கப்பட்ட ஒருத்தர் வந்து மீண்டும் குடித்தால் என்ன ஆகுங்கிற சூழலில் அரசு மருத்துவமனை, தனியார் மருத்துவமனையில் நாங்கள் அனுமதிக்க மாட்டோம், அதுக்கு மேலே நாங்கள் சிகிச்சை அளிக்க மாட்டோம்னு சொன்னதுக்கு பிறகு அரசு மருத்துவமனை வந்து இறந்து போனதுக்கப்புறம் வந்து மருத்துவமனையை குற்றம் சொல்றது இருக்குது பார்த்தீங்களா? இந்த வேலையெல்லாம் வந்து ஊடகங்கள், அங்கே இருக்கக்கூடிய ஊடகங்கள் போய் உட்காந்துக்கிட்டு இந்த வேலையில் போய் ஈடுபட்டாங்க.
ம். ம்,
இதெல்லாம் ஒவ்வொரு நாள் நடந்து கடைசியாக மூன்றாவதாக இந்த சம்பவம் நடந்துச்சு. இந்த சம்பவம் நடந்தோடனே தான் இந்த அதிமுகவை சேர்ந்த தொலைக்காட்சி இந்த மாதிரி ஒரு தலைப்பு வைக்கிறாங்க. கலைஞர் பேரை வைக்கக்கூடாது, கட்டுமரம் பேரில் இருப்பதால் தான் இந்த பிரச்சனையான்னு சொல்லி தலைப்பு வைக்கிறான்னா, அப்போ வந்து அம்மா உணவகத்தை எடுத்துகிட்டு கவர்ச்சி கண்ணி ஜெயலலிதா உணவகம்னு பேர் வச்சா போதுமா, சு சாப்பாடு நல்லா டேஸ்ட் மாதிரி இருமான்னு கேட்குற மாதிரி தான் இருக்குது.
ம். ம், ம், ம்.
ஜெயலலிதாவுக்கு நினைவகம் இருக்குது, அதை வந்து கவர்ச்சி கண்ணி ஜெயலலிதான்னு எழுதிடலாமா? என்ன ஒரு ஒரு மனிதர்களுடைய பேச்சை வந்து ஒரு அவர் அவர் ஒரு தொண்ணூற்றி நாலு வயசு வரைக்கும் வாழ்ந்தவர், அவருடைய செயல்பாடு என்ன, அவர் இந்த நாட்டு மக்களுக்காக செஞ்சதை இன்றைக்கு வரைக்கும் நினச்சி பார்த்து பார்த்துட்டு இருக்காங்க.
ம்.
மா ஒரு மருத்துவர் கூட இன்னைக்கு இன்னைக்கு கூட எழுதி காலையில் எழுதியிருக்காரு, அவரால் தான் நான் மருத்துவர் ஆனேன்னு எழுதியிருக்காரு. அவரால் மருத்துவர் ஆனவர்கள், அவரால் பொறியாளர் ஆனவர்கள், அவரால் அவர் உருவானதான் தமிழ்நாடு அப்படிங்கிற ஒரு சூழலில் இருக்கும்போது ஒரு எதிர்கட்சி அப்படிங்கிற எதிர்கட்சிக்கு ஆதரவான ஒரு நிலைப்பாடுங்களுக்காக எதை வேணாலும் பேசுறது அப்படின்னா மிக மோசமான தரந்தாத நிலைமைக்கு தான் போயிட்டுருக்குது.
ம், ம்.
அந்த மருத்துவமனைகளுடைய சாதனைகளை பேச பேச அதாங்க, வேறு ஒன்றுமே இல்லைங்க.
ம். ம், ம்.
ஹாஸ்பிட்டல் ஆஃப் தமிழ் வேர்ல்டுன்னு சொல்லி தமிழ்நாடை பற்றி ஒரு செய்தி வந்துருச்சு.
ம், ம், ம்.
தமிழ்நாட்டினுடைய மருத்துவ கட்டுமானத்துக்கு எதிராக இவங்க வந்து உடனடியாக ஒரு செய்தியை பரப்பணுங்கிறது வந்து மேலேருந்து வந்து அஜெண்டா. அதற்கு வந்து இங்கே சில ரெண்டு மூன்று ஊடகங்கள் சேர்ந்து கொண்டு அதை வந்து தங்களுடைய தொலை நிருபர்களை வந்து அங்கேயே இருக்க வச்சு யார்கிட்டையாவது பைட் வாங்கி போட்டுகிட்டே இதே வேலையாகவே இருக்காங்க.
ம், ம்.
ஆனால் இது என்னென்னா ஒரு கட்டத்தில் வந்து அந்த உண்மையாகவே வந்து தங்களுடைய நோய்வாய்ப்பட்டு நேரடியாக போய் வந்து அதை அனுபவிக்கக்கூடிய அந்த ம ம ஒரு சிகிச்சை அளித்து அதனால் நன்மை அளிக்கக்கூடிய மக்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க மத்தியில் இந்த இந்த பொய் வந்து நிற்காதுங்கிறது தான் உண்மை.
ம், ம், ம். சார், உத்தரப்பிரதேசத்துல ஜான்சின்ற ஹாஸ்பிட்டல்ல வந்து ஒரு தீ விபத்து ஏற்பட்டது. அதுவும் குழந்தைகள் இருக்கக்கூடிய ஒரு வார்டா அது இருக்கு. அ பல குழந்தைகள் வந்து இறந்துட்டாங்க. இன்னும் சில குழந்தைகள் வந்து உயிருக்கு போராடிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இந்த சமயத்துல மருத்துவத்துறை அமைச்சர் அங்க உடனே போய் என்ன நடந்துச்சு, எதனால இந்த தீ விபத்து அப்படின்றத பத்திலாம் வந்து அங்க பேச காணோம். அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, லூலு மால்ல ஒரு நகை கடையுடைய ஓப்பனிங் நடந்திருக்கு, அதுக்கு வந்து அவர் போயிட்டாரு. ஸோ இந்த தீ விபத்துக்கு யார் காரணம் என்ன அப்படின்றது வழக்கு வந்து போடணும், ஆரம்பிக்கணும், அதுவும் வந்து எதுவுமே பண்ணல. அங்க இருக்கக்கூடிய ஒரு சாதாரண மனுஷன் தான் போயிட்டு மீதி இருக்கிற குழந்தைகளுமே வந்து காப்பாத்தி எடுத்துட்டு வந்திருக்காருன்னா, இந்த அளவுக்கு அலட்சியமான ஒரு மாநிலமாவும் ஒரு அரசாவும் தான் உத்தரப்பிரதேசத்துல இறங்கி இயங்கிட்டு இருக்கு.
இல்லை, ஏற்கனவே வந்து கோரக்பூர் உத்தரப்பிரதேசத்தினுடைய கோரக்பூர் மருத்துவமனையில் இது போன்ற ஒரு நிகழ்வு நி நிகழ்ந்தது. அதாவது ஆக்சிஜன் பற்றாக்குறை ஏற்பட்டது.
ம், ஆ.
உடனே அங்கேருந்து ஒரு மருத்துவர் வந்து அரசு பணம் செலுத்தாதனால ஆக்சிஜன் நிறுவனம் சப்ளை பண்ணவும் சொந்த காசில் ஆக்சிஜன் வாங்கி குழந்தைகளையும் இதாக காப்பாற்றினாங்க.
அவங்களுடைய
அதுவும் இதே மாதிரி குழந்தைகளை காப்பாற்றினக்கூடிய இன்சிடென்ட் தான்.
ம், ம்,
ஏன்னா தொடர்ந்து குழந்தைகள் இறந்துகிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லவும் பெரிய மருத்துவமனை உடனடியாக சொந்த காசில் ஆக்சிஜன் வாங்கி காப்பாற்றினார். அதற்கு அந்த அரசு கொடுத்த பரிசு, அவர் வந்து ஒன்பது மாதம் பத்து மாதம் வந்து சிறையில் பிடிச்சி போட்டாங்க.
ம்.
வேலை நீக்கம் செய்து கிரிமினல் குற்றம் அப்படிங்கிற லெவலுக்கு அவர் மீது குற்றம் சாட்டி ஒன்பது மாதம் சிறையில் போட்டாங்க. அந்த கஃபீல் கான் வந்து இப்போ சென்னையில் வேலை பார்த்துட்டு இருக்காரு.
சரி.
அந்த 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 மாநிலமே வேணாம் அப்படிங்கிற நிலைப்பாடை எடுத்துட்டு சென்னையில் வந்து வேலை பார்க்கும்போது அவர் சொல்கிறாரு, நான் வந்து என்னுடைய உண்மையான ஒரு சுதந்திரத்தை நான் இங்கே தான் உணர்கிறேன். என் பிளேட்டில் என்ன இருக்குது, நான் என்ன சாப்பிட்றேன்னு வந்து எட்டி பார்க்காத ஒரு மாநிலத்தில் நான் வந்து இருக்கிறேன் அப்படின்னு ரொம்ப ஒரு மகிழ்ச்சியோடு சொல்கிறாரு.
ம்.
ஏன்னா அப்படிப்பட்ட ம மருத்துவர்களுக்கான ஒரு மாநிலமாக தான் தமிழ்நாடு இருக்குது. ஆனால் அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு மனிதன் தன்னுடைய சொந்த பணத்தை போட்டு குழந்தைகளை காப்பாற்றிய மனிதனுக்கு பரிசு சிறை தண்டனை கொடுக்கக்கூடிய ஒரு மாநிலம் வந்து உத்தரப்பிரதேசம்.
ம், ம்.
தொடர்ந்து பாஜக அங்கே வெற்றி பெறுகிறது என்றால் இதன் காரணமாக தான். இந்த சூழ்நிலையில் இந்த ஜான்சி மருத்துவமனையில் நடந்த தீ விபத்து, தீ விபத்தின் போது வந்து அமைச்சர் நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு ஒரு தனி விழாவில் இருக்கார், என்னன்னு கேட்கல.
ம். கடை திறப்பு விழா போயிட்டாரு.
இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேசம் ஒளிர்கிறதுன்னு சொல்லிட்டு அங்கே விளக்கு திருவிழாவில் இதுலேயோ வந்து அந்த மாநிலத்தினுடைய முதலமைச்சர் கலந்துக்கிட்டுலாம் இருந்திருக்காரு.
ம், ம்.
இங்கே பார்த்தீங்கன்னா மருத்துவமனை, அதுவும் குழந்தைகள் வார்டு வந்து, அதுவும் குழந்தைகள்லேயும் அவசர சிகிச்சை ஐசியூ, நியோநேட்டல் ஐசியூவில் வந்து தீ விபத்து ஏற்பட்டு அதில் ஒருத்தர் அந்த யாக்கூப் மன்சூரின்னு ஒரு பையன், இருபது வயசு பையன், அவனுக்கு வந்து ரெட்டை குழந்தை, பெண் குழந்தை, அந்த ரெண்டு குழந்தையும் இறந்துருச்சு.
ம், ம், ம்.
தீ விபத்தில் அந்த ரெண்டு குழந்தை இறந்துருச்சு. தன்னுடைய பிள்ளைகள் இறந்ததுக்கு பிறகும் கூட மருத்துவமனையினுடைய கண்ணாடியை உடைத்து கொண்டு உள்ளே குதித்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்தொம்போது இருபது குழந்தைகளை காப்பாற்றிருக்காரு.
குழந்தைங்க.
இப்படி தான் அங்கே மனிதர்கள் இருக்காங்க. இப்போ கஃபீல் கான்களையும் யாக்கூப் மன்சூரிலையும் தான் உத்தரப்பிரதேசம் இன்னொரு பக்கம் நமக்கு வந்து அடையாளப்படுத்திட்டு இருக்கும்போது, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து இதை ஒரு பொருட்டாகவே மதிக்காமல் இவர்களை இப்போ நாளைக்கு இப்போ கஃபீல் கானுக்கு நடந்த நிலைமை வந்து எனக்கு தெரிஞ்சு யாக்கூப் மன்சூரிக்கு நாளைக்கு நடந்தாலும் நடக்கும்.
ம், ம், ம். ம், ம், ம்.
உன்னை யாரை கேட்டு நீ உள்ளே போனால் அரசு ஒரு சொத்தை உடச்சி எப்படி நீ இப்போ குழந்தைகளை காப்பாற்றணும் நாளைக்கு கேட்டாலும் கேட்பாங்க, பிடிச்சி ஜெயிலில் போட்டாலும் போடுவாங்க.
ம், ம்.
இப்படிப்பட்ட ஒரு மாநிலமாக தான் அது இருக்குது. இப்போ இன்றைக்கி ஒரு ஒரு மேப்பு கூட பார்க்குறோம், ஒரு ஜியோ நெட்வொர்க் வந்து வாங்கியிருக்கக்கூடிய மாநிலங்கள்னு பார்த்தா முழுக்க பாஜக ஆளக்கூடிய மாநிலங்களாக இருக்குது.
ம், ம், ம்.
இந்த பக்கம் தெற்கு முழுக்க சிவப்பாக இருக்குது. ஏன்னா வந்து எல்லாமே வந்து ஒரு கார்ப்பரேட் நிறுவனங்கள் தான்.
ம்.
ஆனாலும் வந்து ஒரு தேர்வு, ஒரு ஒரு டெலிகாம் தேர்வில் கூட பாருங்கள் ஒரு மாநிலங்கள் எப்படி தேர்வு செய்யுதுன்னு.
ம், ம், ம்.
இப்படியான சூழலில் தான் வந்து நம்ம இருக்கிறோம். அந்த மருத்துவமனையில் நடந்த நிகழ்வு மிக கோரமான நிகழ்வு. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மோடிகிட்ட வந்து எதுவுமே இல்லை. மோடி வந்து உக்ரைனில் நடந்த ரஷ்யா உக்ரைன் போரில் வந்து குழந்தைகள் சில கொல்லப்பட்டதுன்னு சொல்லிட்டு போய் ஜெலன்ஸ்கியை கட்டி பிடிச்சி அழுதார்.
ம். ம், ம்.
இந்த காட்சியில் இருக்குது. ஜான்சியை பற்றி இப்போ நம்ம நிகழ்ச்சி நடத்திட்டு இருக்கோம். இப்போ வரைக்கும் மோடிட்டு வந்து ஒரு ட்வீட் இல்லை. அத்தனை குழந்தைகள் இறந்துருக்கு.
ஆனா ஒரு படத்தை ப்ரமோஷன் பண்ணிட்டு இருக்காருன்றது மட்டும் தெரியுது. இந்த படம் பார்த்தேன் நல்லா இருக்கு, நல்லா இல்லைன்ற அவரை சார்ந்த ஒரு படத்தை ப்ரமோஷன்.
அதெல்லாம் பண்ணுறாருங்க. நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, எங்கேயோ சம்மந்தமே இல்லாமல் ஏதோ ஒரு நாட்டில் வந்து நீ எல்லா உலகம் முழுக்க எல்லா உயிரும் உயிர் தான், அது வேறு விஷயம். ஆனால் உனக்கு தொடர்ந்து வாக்களித்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு மாநிலத்தில் அங்கே செத்த குழந்தைகள் எல்லா பேரும் முஸ்லீம் குழந்தைகள் கிடையாது, எல்லா மதத்தை சேர்ந்த குழந்தைகளும் தான் இருக்குது.
ம்.
யாக்கூப் மன்சூரி காப்பாற்றிக்கிறது வந்து முஸ்லீம் குழந்தைகளை மட்டும் மட்டும் கிடையாது. அந்த அளவுக்கு அதெல்லாம் தெரியல. உள்ளே புகுந்து பிள்ளைகள் செத்துக்கிட்டு இருக்குது, காப்பாற்றணும் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி உள்ளே புகுந்து காப்பாற்றிருக்கான்.
ம். இல்ல, இல்ல.
ஆனால் நீ போய் வந்து அங்கே ஒரு ஜெலன்ஸ்கியை கட்டி பிடிச்சி அழுததை வந்து இந்திய ஊடகங்கள் வந்து அவ்வளோ தூரம் பெரிதுபடுத்தி, அதாவது ரொம்ப கலங்கி போன பிரதமர், இரும்பு மனிதரே கலங்கி போனார், அப்படி இப்படிலாம் டைட்டில் வச்சு இப்போ இது பண்ணிட்டு இருந்தாங்க.
ம், ம்.
ஜான்சியில் இவ்வளோ பெரிய சம்பவம் நடந்திருக்கு, இப்போ வரைக்கும் ஒரு விஷயம் பேசலைங்க அவர். இதுதான் வந்து இவர்களுக்கான ஒரு தகுதியாக இருக்குது.
ம்.
இவங்க வந்து உலகத்துக்கு ஒரு முகமும் நமக்கு ஒரு முகமும் இவங்க காட்டிகிட்டு இருக்காங்க. இந்த இதுக்கெல்லாம் வந்து ஒரு ஒரு முடிவு வரும்.
சார், இந்த அதிமுக தவெக கூட்டணி கட்சிகள் பிரச்சனை வேற போயிட்டு இருக்கு. இங்க புஸ்ஸி ஆனந்த் தரப்புல வந்து சொல்லப்பட்டது என்னன்னா, நாங்க உங்ககிட்ட கூட்டணின்னு சொல்லவே இல்லை, அது கிடையவே கிடையாதுன்ற மாதிரி அவர் சொல்லிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் அதிமுக சார்பா சொல்லக்கூடியது என்னன்னா, எண்பது தொகுதிகளை வந்து தவெக கேட்டிருக்காங்க, ஆஹ் அதனாலதான் இந்த சலசலப்பு அப்படின்ற மாதிரி வருது. இந்த கூட்டணியில தெளிவாவே இருக்க மாட்டாங்களா சார் அதிமுக?
இப்போ வந்து இவங்க வந்து மறுத்துட்டாங்களே, தாவேக்கான்னு சொல்லக்கூடிய அந்த கட்சி இருக்குது பார்த்தீங்களா, அந்த கட்சி வந்து நாங்கள் சொல்லவே இல்லையே, இவர் போய் போய் மொத மொத கூட்டணி வைக்கிற போய் இந்த எடப்பாடியுடைய கூட்டணி வைப்போங்கிற மாதிரி வந்து அப்படிலாம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க.
அவங்க அந்த மாதிரி ம். ம், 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 ம்.
பொதுவாகவே ஒரு கட்சி வந்து ஆரம்பிக்கும் போது அவர்கள் வந்து நம்ம ஏற்கனவே பேசுனது தான், விஜயகாந்த் கட்சி ஆரம்பிக்கும் போதும் சரி, யார் கட்சி ஆரம்பித்தாலும் முதல்ல கூட்டணிங்கிறது வந்து ஒரு பெருசாக இருக்காது. தலைமையிலான கூட்டணியை வந்து தான் வைப்பாங்க.
ம், ம், ம்.
அப்படியே கூட்டணி வச்சாலும் கூட எங்கள் தலைமையிலான கூட்டணி அப்படிங்கிறது தான் ஒரு கட்சிக்கான ஒரு இதாக இருக்கும்.
ம். ஓகே. ம்.
ஆனால் வந்து எதிர்ப்பே எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய ஒரு கட்சிகிட்ட போய் வந்து ஒரு கூட்டணி வைப்பாருன்னா அப்போவே அவர் வந்து நம்பர் டூன்னு ஒத்துக்கிற மாதிரி ஆகி போகும் அப்படிங்கிறதுல அதில் அந்த அந்த அறிவு கூட அவர் இல்லாமல் வந்து இந்த அளவுக்கு அரசியல் இறங்கியிருக்க மாட்டார்.
ம், ம், ம். ம்.
அப்படிப்பட்ட சூழ்நிலையில் தான் இப்போ வந்து இந்த அறிவிப்பு வந்து இருக்குது.
ம், ம், ம்.
நாங்கள் வந்து கண்டிப்பாக உங்களை யாரோடையும் கூட்டணி, குறிப்பாக அதிமுகவோட கூட்டணிலாம் கிடையாது, அப்படிலாம் நம்பிடாதீங்க, ஏமாந்துடாதீங்க அப்படிங்கிறது ஒன்று.
ம், ம், ம். சரி.
இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி வந்து தொடர்ந்து நாங்கள் வந்து அடுத்து கூட்டணி வைக்க போகிறோம், யார்கிட்ட வைக்க போகிறோம்னு நிறைய கட்சிகள் எங்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஒரு இதை வந்து ஏற்படுத்திக்கிட்டே இருக்காரு.
ம், ம்.
என்ன காரணம் அப்படின்னா அவர்கிட்ட இருக்கக்கூடிய கூட்டம் கலைஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறதுல வந்து ரொம்ப அவர் எச்சரிக்கையாக இருக்கார்.
ஓகே.
ஏற்கனவே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அது கல கரைஞ்சிக்கிட்டே போகுது.
ம், ம், ம்.
பாஜக பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஒரு ஒட்டுண்ணி மாதிரி உட்காந்து அதிமுகவுடைய ஓட்டுகளை சாப்பிட்டுக்கிட்டே இருக்குது.
ம், ம், ம்.
அது வந்து பாஜக அதிமுக புரிய வந்தாலும் இதை தன் த இது தான் தன் வசம் இருக்கக்கூடிய வாக்குகள் இருந்தால் தான் தனக்கு மரியாதை அப்படிங்கிறது வந்து ரொம்ப தெளிவாக இருக்காங்க. அதனால் வந்து இருக்கிறத காப்பாற்றிக்கிறதுக்கு என்ன வழி அப்படின்னா, நாங்கள் நிறைய கட்சிகள் வரப்போகுது, திமுக கூட்டணி உடைய போகுது, திமுக கூட்டணியிலேருந்து நம்மளோட கூட்டணி ஆள் வர போகிறாங்க அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்கார் அவர்.
ம்.
சொல்லிகிட்டே இருக்கும்போது பார்த்திங்கன்னா இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா அதி பாஜக கூட கூட்டணி இல்லைன்னு ஒரு பேச்சு, ஆமான்னு ஒரு பேச்சு, அப்புறம் ரைடுக்கு அப்புறம் ஒரு பேச்சு, ரைடு இல்லாதப்போ ஒரு பேச்சு, ரைடு முடிஞ்ச ஒரு வாரம் கழிச்சு ஒரு பேச்சு அப்படிங்கிற மாதிரி தான் அவருடைய இதெல்லாம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ம், ம். பேச்சு. ம், ம், ம்.
ஆக மொத்தம் வந்து இவர் வந்து அதிமுக கூட்டணி வைக்குதா இல்லையாங்கிறத வந்து இன்கம் டேக்ஸும் இடியும் தான் முடிவு பண்ணணும்.
ம். <laughs>
பாஜக முடிவு பண்ணுதோ இல்லையோ, இன்கம் டேக்ஸும் இடியும் தான் முடிவு பண்ணணும்.
ஓகே.
இவங்க இவங்க ரெண்டு பேரும் கூட்டணி வைக்கிறாங்களா இல்லை யார் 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 கூட்டணி வைக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து இன்கம் டேக்ஸும் இடி மட்டும்தான் முடிவு பண்ணணும்.
ம், ம். சார், இந்த சீசன்ல பார்த்தீங்கன்னா வட மாநிலங்கள்ல வந்து மாசு ரொம்ப அதிகமாகவே இருக்கும். நம்ம டெல்லியில கூட செய்தியை பார்த்துட்டு இருக்கோம் அதிகமாக இருக்குன்ட்டு. இதுக்கு முன்னாடி வந்த நம்ம நிகழ்ச்சியை பல வருடங்கள்லாம் நம்ம பேசிட்டு தான் இருக்கோம். இதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா பஞ்சாப்லலாம் வந்து பயங்கரமாக மாசு வந்து அதிகமாக இருக்கும். ஆனால் இந்த முறை பஞ்சாப்ல வந்து எயிட்டி பர்சன்டேஜ் மாசு வந்து குறைஞ்சிருக்கு அப்படின்ற ஒரு நல்ல செய்தியுமே வந்து பார்க்க முடியுது. மற்ற மாநிலங்கள்ல அது இருந்துட்டு தான் இருக்குல்ல. இதுக்கான காரணம் என்னவா?
டெல்லி முதல்வர் வந்து அதை சொல்லியிருக்காங்க. குறிப்பாக வந்து டெல்லி வந்து ரொம்ப அதீதமான அளவுக்கு போயிடுச்சு.
ம்.
காற்று மாசுங்கன்னா ஐநூறு அப்படிங்கிற எல்லையை தாண்டி போயிடுச்சு.
ம்.
சாதாரணமாகவே வந்து இந்த நுரையீரல் சம்மந்தப்பட்ட நோய்கள் வந்து டெல்லிக்குள்ளே போயிட்டு வந்தாலே வரக்கூடிய சூழல் வந்து ஏற்பட்டுருச்சு.
ஓகே. ம்.
மிக மோசமான ஒரு சூழல். அதாவது ஒரு எரிமலைக்கு அருகில் வசிக்கக்கூடிய ஒரு பிலிப்பைன்ஸ் போன்ற நாடுகளில் வந்து நுரையீரல் நோய்கள் அதிகமாக இருக்கும்.
ம், ம், ம்.
பிலிப்பைன்ஸ், இந்தோனேஷியா போன்ற நாடுகள். ஏன்னா அங்கே வந்து உயிர் லைவ் வால்கனோஸ் நிறையா இருக்குது. அது அப்பப்போ அதனுடைய இதை காட்டும்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரியான சூழலில் அந்த பகுதி மக்களுக்கு வந்து நுரையீரல் நோய்கள், தொற்றுகள் இதெல்லாம் வந்து நிறையா இருக்கும். அதே அதுக்கு ஈக்குவலாக வந்து இந்தியாவில் வந்து டெல்லியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்துருச்சு. ஏன்னா வாகன புகைங்கிற பேரில் வந்து இருந்தது, கட்டுப்படுத்தினாங்க.
ம், ம்.
டீசலை நிப்பாட்டினாங்க, பெட்ரோலை நிப்பாட்டினாங்க. இப்போ வந்து முழுக்க முழுக்க ஈவிக்கு வந்து மாற சொல்லி பெரிய லெவலில் போயிட்டுருக்கு.
ம், ம்.
இப்போ சிஎன்ஜி இந்த மாதிரி போயிட்டு அந்த வாகன புகைங்கிறத வந்து கட்டுப்படுத்திட்டாங்க.
ம்.
ஆனால் டெல்லியை சுற்றி இருக்கக்கூடிய நிறுவனங்கள், அதாவது உத்தரப்பிரதேசத்துலேயும் சண்டிகர்லேயும் அந்த மத்திய அந்த பகுதியில் இருக்கக்கூடிய நிறு நிறுவனங்களுடைய மாசுகள் ஒரு பகுதியில் தான் செய்யுது.
ம், ம்.
அதெல்லாம் தாண்டி குறிப்பாக இந்த தீபாவளிக்கு ஒட்டிய பிறகு அங்கே வந்து கோதுமை அறுவடை நடக்கும்.
ம். ம், ம், ம்.
அந்த கோதுமை அறுவடை முடிந்ததுக்கு பிறகு அந்த கோதுமையினுடைய நாற்றுக்கள் வந்து அப்படியே விட முடியாது. அதை தீ வைத்தால் தான் வந்து அடுத்த முறை வந்து புதிய நாற்றுகளை இருக்க முடியும். அதுதான் வந்து அவங்களுடைய காலகாலமான பழக்கமாக இருக்குது. ஆம் ஆத்மி ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு பஞ்சாபில் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, புதிய முறையை வந்து அதை உழுது வைத்து அதை வந்து மக்கி போகிற வைக்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து பண்ணுறாங்க.
ம், ம்.
ஏன்னா ஒரு மீண்டும் உழுது விடுறது அப்படிங்கிறது ஒரு பெரிய ஒரு வேலையாக அவங்க பார்க்குறாங்க.
ம், ம்.
தீ வச்சு விட்டுறா போதும், எரிஞ்சு போயிடும், அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து ஃப்ரெஷ்ஷாக உழுதுட்டு விதை போட்டுக்கலாங்கிற மாதிரி ஒரு அவங்களுடைய பயிர் முறைகள் அப்படி தான் இருக்குதுன்னு வச்சுங்களேன்.
போதுன்ற ம், ம், ம்.
அதை வந்து இவர்கள் மாற்றி மீண்டும் வந்து நம்ம இங்கே நெல் வயலில் செய்கிற மாதிரி அறுவடைக்கு பிறகு ஒரு தடவை உழுது விட்டு அதையே வந்து உரமாக்கக்கூடிய இதை நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம் இல்லையா?
ம், ம், ம்.
இதை வந்து அங்கே ஃபாலோ பண்ணி இப்போ ஒரு எண்பது விழுக்காடு அவங்க கட்டுப்படுத்திட்டாங்க.
ஓகே.
ஆனால் உத்தரப்பிரதேசத்துலையும் சரி, மத்திய பிரதேசத்துலையும் சரி, இந்த பக்கம் இருக்கக்கூடிய பிற மாநிலங்கள்லையும் சரி, குஜராத் குஜராத்தினுடைய மேற்கு வடக்கு பகுதியிலையும் சரி, ராஜஸ்தான்லேயும் சரி, இந்த மாதிரி பகுதியில் வந்து இன்னும் இன்னும் அந்த கோதுமை வயல்களை எரிக்கக்கூடிய பழக்கத்தை வந்து தொடர்ந்துக்கிட்டே இருக்காங்க.
ம், இல்ல.
அதன் ஒரு மிக முக்கியமான ஒரு பாதிப்புக்குள்ளாகக்கூடிய நகரமாக டெல்லி இருக்குது.
ம்.
ஏன்னா டெல்லியில் வந்து விவசாய நிலமே கிடையாது.
ம், ம், ம்.
விவசாய நிலமே இல்லாமல் அவர்கள் வந்து பெரிய ஒரு பாதிப்புக்குள்ளாகக்கூடிய நகரமாக இருக்காங்க அப்படிங்கிறது தான் வந்து ஒரு இது. அதுதான் வந்து அந்த ஆம் ஆத்மியினுடைய டெல்லி முதலமைச்சர் வந்து சொல்லியிருக்காங்க, நாங்கள் வந்து எங்களுடைய ஆட்சி பண்ணக்கூடிய பஞ்சாபில் வந்து நாங்கள் எண்பது விழுக்காடு குறைச்சிட்டோம், ஏன் அப்படிலாம் நடக்குது அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுப்பியிருக்காங்க.
ம், ம், ம்.
ஆனால் வந்து எதான் சொல்கிறேன் இல்லை, மனிதர்கள் செத்தா கூட வந்து மோ மோடி பேச மாட்டேங்கிறாரு.
அப்பா. ம், ம்.
குழந்தைகள், பச்சை குழந்தைங்க செத்து போயிருக்கு.
ம், ம்.
நீங்கள் சொன்ன மாதிரி இன்னும் கூட சில குழந்தைகள் வந்து நிலைமை மோசமாக இருக்குன்னு தான் தகவல்லாம் வருது. இவர் போய் ஜல வாழ்கால இருந்து அந்த செப்பி புல்வெளியை சேர்ந்த மனிதர்களுக்காக அழுதுகிட்டு இருக்காரு.
அப்போ கூட. ம். ம்.
இங்கே இங்கே இருக்கக்கூடிய இந்தியாவில் இருக்கக்கூடிய ஏழை பாலையில் வந்து குழந்தைகள் இறந்து போனதுக்கு வந்து பேச மாட்டேங்கிறாரு. இப்படியான மனிதர்கள் எப்படி போய் இதெல்லாம் போய் கவனிக்க போகிறாங்க?
சார், தெலுங்கர்களை வந்து தவறா பேசின கஸ்தூரி மேல மிகப்பெரிய சர்ச்சை வந்து வந்தோடனே ஆளே வந்து அப்ஸ்கவுண்ட் ஆயிட்டாங்க, காணோம். கடைசியில பார்த்தா ஹைதராபாத்ல போய் ஒளிஞ்சு உட்காந்துருந்தாங்க. அரெஸ்ட் பண்ணி இப்போ வந்து கூட்டிட்டு வந்தாச்சு. ஏதோ ஒரு போராளி மாதிரி இந்த உள்ள வண்டிக்குள்ள ஏறுறதுக்கு முன்னாடி வந்து டயலாக்ஸ் வேற விட்டுட்டு போறாங்க. பேசின பேச்சுக்கு
அந்த அம்மா இன்ஸ்பெக்டர் அம்மா தள்ள டேய் சாப்பிட்றா அப்படின்ற மாதிரி ஏறுமா அப்படின்னு ஏற்றிட்டு போனாங்க.
அதால அப்போ ம், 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 ம்.
ம்
அதான் அவங்க இப்போ ஃபைனலி கைது பண்ணி வச்சிருக்காங்க.
கைதாகியிருக்காங்க. குறிப்பாக கஸ்தூரியினுடைய பேச்சு வந்து மிக மிக வன்மையாக கண்டிக்கத்தக்கது.
ம்.
குறிப்பாக அவங்க வந்து பெண் இனத்தையே கேவலப்படுத்தி பேசுவது அப்படிங்கிறது ஒன்று இருக்குல்ல.
ம், ம்.
இப்போ கஸ்தூரிக்காக க யார் வந்தா, கஸ்தூரி நான் போய் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி போய் பேசுனாங்க. தங்களுடைய சாதி இதுக்காக போய் பேசுனாங்க வச்சாங்க.
ஆமா, ஒரு கரெக்ட்.
நீ கஸ்தூரி கைது செய்யப்பட்டிருக்காங்கல்ல, கஸ்தூரிக்காக வந்து யாராவது ஒருத்தராவது வந்து அங்கே நின்று கஸ்தூரியை விடுதலை செய்யணும் யாராவது கோஷம் போட்டாங்களா?
யாரும் ம், ம். அட்லீஸ்ட் அன்னைக்கு அந்த மீட்டிங்ல இருந்ததாவது யாராவது வரணும்ல. உச்சபட்சத்துல இருந்த ஒரு நடிகை.
இல்லை. அந்த மீட்டிங்கை ஏற்பாடு செய்தது வந்து அர்ஜுன் சம்பத், இந்து மக்கள் கட்சி அர்ஜுன் சம்பத்.
அதான். ஆ, அதான்.
அவர் அவர் மகனை பிடிச்சிட்டு போயிட்டாங்க.
ம். அது ஒண்ணு.
அவர் வந்து நக்கீரன் கோபால் அவர்களுடைய பத்திரிகையாளர், மூத்த பத்திரிகையாளர் அவர். அவரை வந்து தவறாக பேசி அப்படி தான் பேசுவேன்னு சொல்லி நான் திரும்ப கோர்ட்லேயும் மன்னிப்பு கேட்க முடியாதுன்னு சொல்ல கோர்ட்டு ரிமாண்ட் பண்ணுன்னு சொல்லி அனுப்பி விட்டாங்க. ரிமாண்ட் பண்ணியாச்சு. ரிமாண்ட் பண்ணதுக்கப்புறம் அவர் போய் போராட்டம் பண்ணுறாரு. அவர் அவர் மகனுக்காக போராட்டம் பண்ணிக்கிறாரு. அதுவும் எப்படி போராட்டத்துக்கு பதினோரு பேர் அரெஸ்ட்டு, டிரைவரோடு சேர்த்து.
ம்.
அந்த பதினோரு பேரில் மூணு பேரை தவிர, அவர் கட்சி நிர்வாகி மூணு பேரை தவிர மீதி எல்லாம் அந்த எட்டு பேர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இவர் வேலை வாய்ப்பு முகாம் நடத்துகிறதுன்னு தான் சொன்னார், அதுக்கு தான் வந்தோம் நாங்கள்.
ம், ம். ம், ம், ம்.
கடைசியில் அப்படியே கூட்டிகிட்டு வாங்க தம்பின்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்து ரோட்டில் வந்து உட்கார வச்சுட்டாரு அப்படின்னு சொல்லி இப்போ காவல்துறையில் வாக்குமூலம் கொடுத்துருக்காங்க.
ம், ம், ம். ம், ம், ம்.
அதாவது மொத்தம் ஒரு பத்து பேரை கூட சேர்க்கறதுக்கு வக்கில்லாத அர்ஜுன் சம்பத் நடத்தின கூட்டத்தில் போய் வாயை விட்டுட்டு தான் இந்த அம்மா வந்து இப்போ மாட்டிக்கிட்டாங்க. அது எங்கே போய் மாட்டுறாங்க? எந்த மக்களை அவதூறாக பேசுனாங்களோ, எதை தாய்மொழியாக பேசக்கூடிய மக்களை வந்து கேவலமாக பேசுனாங்களோ அந்த ஊர்லேயே போய் உட்காந்துருக்காங்க. போய் அதே தெலுங்கானாவில் போய் உட்காந்துருக்காங்க. போலீஸ் போகும்போது மெத்தை கடையில் போய் ஒளிஞ்சிருக்காங்க. இதெல்லாம் தேவையா? அதாவது பரவாயில்ல, வந்ததுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து காவல் இதில் பெயிலில் ரிமாண்ட் பண்ணும்போது.